ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.4ல் கொள்குறி வகை வினாக்களில் 3 கொஷின் இருக்குது. அது மூணுமே பார்க்கலாம் பாருங்கள். ஒன்பதாவது கொஷின், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ரூபாய் 4500 அசலுக்கு மொத்த தொகை ரூபாய் 5000 கிடைத்தால் அதனுடைய தனி வட்டி. அப்போது தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா மொத்த தொகை கொடுத்துக்கிறாங்க, அசல் கொடுத்துக்கிறாங்க. அப்போ மொத்த தொகையிலேருந்து நீங்கள் அசல் கழிச்சிட்டிங்கன்னா தனி வட்டி கழிச்சிடும் உங்களுக்கு. அப்போ பாருங்கள், தனி வட்டி வந்து ஐன்னு குறிப்போம். I is equal to மொத்த தொகை ஏ கழித்தால் அசல் வந்து பின்னு குறிப்போம். அப்போது ஐ கண்டுபிடிக்கணும்னா மொத்த தொகை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 5000. 5000 கழித்தல் பி எவ்வளோ, அசல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 4500. அப்போது I is equal to 5000த்தில் 4500 நீங்கள் கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 500. அப்போது தனி வட்டி பார்த்தீங்கன்னா 500. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 500ன்னு வரும். ஃபஸ்ட்டு ஆன்சர் தான் இதுக்கு கரெக்டு. இது பார்த்தீங்கன்னா நான் புரியறதுக்காக உங்களுக்கு போட்டுக்கிறேன், ஏன்னா இது சரியான விடை, எப்படி வருது ஆன்சருன்னு நான் சொல்லியிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஷின், பின்வருவனற்றில் எது ரூபாய் 1000 அசலுக்காக ஓராண்டு 10% என்ற விதத்தில் தனி வட்டி ஆகும்? தனி வட்டினா ஐ நம்ம கண்டுபிடிக்கணும். ஐ கண்டுபிடிக்கணும்னா இது பாருங்கள், அசல் குத்துட்டு இருக்காங்க, ஓராண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓராண்டுன்னா ஆண்டு காலம் சொல்லிட்டு இருக்காங்க, வட்டி வீதம் சொல்லியிருக்காங்க. அப்போ மூணுமே சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்ம அப்படியே ஃபார்முலா அப்ளை பண்ணோம். அப்போது I is equal to PNR by 100. ஐ தான் நம்ம கண்டுபிடிக்கணும், ஐ அப்படியே இருக்கணும். பி வந்து அசல் பாருங்கள் 1000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 1000 பெருக்கல் எண்ணு காலம் வந்து ஓராண்டுனா ஒரு ஆண்டுன்னு அர்த்தம். அப்போது 1 பெருக்கல் வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 10% சொல்லியிருக்காங்க. அப்போ 10/100. அப்போ பாருங்கள், இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும், இங்கே ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகும். அப்போ மீதி என்ன இருக்குது? 100 பெருக்கல் 1. அப்போ 100 பெருக்கலோட 1 பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 100. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 100. அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், 11வது கொஷின், பின்வரும் வட்டி வீதத்தில் எது ரூபாய் 2000 அசலுக்கு ஓராண்டு ரூபாய் 200 தனி வட்டியாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? அப்போ வட்டி வீதம் கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது அசல் குத்துக்கிறாங்க, ஓராண்டுனா ஒரு ஆண்டு காலம் குத்துட்டு இருக்காங்க, இது தனி வட்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தனி வட்டி ஃபார்முலா பாருங்கள். தனி வட்டினா I is equal to PNR by 100. அப்போது ஐ தனி வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 200 is equal to அசல் வந்து 2000 Is equal to n வந்து 1 பெருக்கல் 6 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் இது 100. அப்போ பாருங்கள், ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ இது பாருங்கள், 20 பெருக்கல் 1, அப்போ என்ன இருக்கும்? 20. அப்போ 200 20 பெருக்கல் 6. அப்போ இது பாருங்கள், இங்கே பெருக்கல்லாம் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது 200 பை 20 is equal to 6. ஓர் 20 20, பைத்து 20 200. அப்போ என்ன வருது? 10 is equal to 6. அப்போது 6 வந்து 10%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.